Jingle all the way to VGP Marine Kingdom's Holiday Splash, December 22nd to January 1. Dive into joy with 5 daily shows from 11 a.m. to 5 p.m.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பொன்முடியுடைய வழக்கு விவகாரம் நாடாளுமன்றம் வரை ஒரு புது ஸ்டெப்ஸை எடுத்து வைக்க போறாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா அந்த புது மூவ்? இன்னொரு பக்கம் எக்கச்சக்கமான ஸ்வீட் பாக்ஸுகள்ங்க, அதை குறி வைத்து சில வேலைகளையும் செய்ய தொடங்கியிருக்காங்க கமலாலயத்து புள்ளிகள். கொஞ்சம் அசந்தா டெல்லியே காணாம போயிடுங்க அப்படிங்கிறாங்க அந்த வட்டாரத்தினர். அப்படி என்ன புது ரூட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கடுத்து மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர் ரொம்பவே கோபத்துல இருக்காரு. காரணம் தலைமை அப்படின்னும் தகவல்கள் வருது. அப்படி என்ன அவருடைய கோபத்துக்கான காரணங்கள்? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆளுநருக்கு RN ரவிக்கு புது செக், அவரே பதற்றத்துல இருக்காருங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இதன் தொடர்ச்சியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த இறுதி நிகழ்வு, நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் நிறைய தகவல்களை கொட்டியிருக்காரு. அதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இதயங்களை வென்ற தென்னவன், மக்கள் கடலில் கேப்டன். ஒரு பெரிய கியூல நின்று அடிச்சு புடிச்சு போய் டிக்கெட்டை வாங்கி அந்த 70 mm ஸ்கிரீன்ல அப்படியே அவர் சுத்தி சுத்தி எதிரிகளை அடிச்சு துவம்சம் பண்றதையும் பார்த்துட்டு, யாரை சார் அடிச்சேன், காக்கி சட்டை போட்ட ரவுடி தாங்க நாங்க அடிச்சோம் அப்படின்னு அப்படி ஸ்கிரீன்ல அவர் பேசுற வசனம்லாம் இருக்கு பாத்தீங்களா, மறக்கவே முடியாதுங்க. இப்பதான் பார்த்த மாதிரி இருக்கு. எங்களுடைய கேப்டன் இன்னைக்கு அப்படியே அமைதியா நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. திரும்ப வரவே மாட்டாருல்ல, தாங்கவே முடியலைங்க. இப்படியான குமுறல்கள் அந்த இறுதி நிகழ்வுல லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள்ட்ட இருந்து, அவருடைய அபிமானிகள்கிட்ட இருந்து, குறிப்பா அவங்களுடைய கட்சியினர்கிட்ட இருந்து நம்மளால கேட்க முடிஞ்சது. நேற்றைக்கு தீவுத்திடல்லையும் கோயம்பேடு அவங்களுடைய தலைமை கழக அலுவலகத்திலும் இப்படியான அழுகுரல்களை, அந்த அன்பின் குரல்களை கேட்க முடிஞ்சது. கேப்டன் அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு விஜயகாந்த் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாக ஏழை ஜாதி அப்படின்னு குறிப்பிட்டு ரொம்ப சூப்பரா எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே விஜயகாந்த் அவரு ஏழைகளின் ஒரு பங்காளியாக, பாட்டாளியாக, கூட்டாளியாகத்தான் அவர் இருந்திருக்காருங்க. அவருடைய இறுதி நிகழ்வுல நெருக்கமாகவே அதை வந்து உணர முடிஞ்சது. ஆனா என்ன, விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 2 மகன்களுக்கும் திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப அவர் ஆசைப்பட்டிருந்தாரு. ஆனா அதை கடைசி வரை அவரை அதை பார்க்காமலே போயிட்டாரு. அந்த 2 பிள்ளைகளுக்குமே வந்து அப்பா முன்னாடி திருமணம் நடக்கலையே, அப்பா இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கிறதையும் உணர முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய நிறைய அவங்களுடைய கட்சியினர், அபிமானிகள் எல்லாமே இந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. காலம் நம்மளை அப்படியே ஒவ்வொன்றாக அடுத்த கட்டத்துக்கு நிச்சயம் அழைச்சிட்டு போவோம். அதே நேரத்துல தேமுதிக சமீபத்துல தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த முக்கியமான பொறுப்புக்கும் வந்திருக்காங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த சோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்து அடுத்த கட்டமாக தேமுதிகவை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற அது சார்ந்த ஆலோசனைகள்லாம் இருக்கும் அப்படின்னும் முக்கியமான நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மனிதர் வாழும் பொழுது மற்றவங்களுக்காக வாழ்ந்தா மறைந்த பிறகும் அவரு மக்களோடு வாழ்ந்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதுக்கு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு ஒரு சாட்சியமா இருக்கு. மற்றவங்களுக்காக வாழ்வோம் அப்படின்னு உணர்த்திட்டு போயிருக்காரு விஜயகாந்த். சரி, நம்ம இங்கிருந்து வழக்கமான அந்த பரபரப்பு செய்திக்கு திரும்புவோங்க. நாடாளுமன்றத்தில் பொன்முடி விவகாரம் ஒர்க் அவுட் ஆகுமா புது மூவ்? முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடி அவருடைய வழக்குல அடுத்த கட்டமாக என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு தீவிரமான ஆலோசனை திமுகவுடைய வழக்கறிஞர்கள் டீமோடு கேம்ப் ஆபீஸ்ல வந்துட்டு அரங்கேறினதுங்க. அதுலதான் அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அதிமுக ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் தான் மதிப்புமிகு நீதிபதியான திரு ஜெயச்சந்திரன். இப்ப பொன்முடி வழக்குல தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அரசியல் உள்நோக்கத்தோடு நீதிபதி நடந்து கொண்டிருக்கிறார், அதனால அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர வழக்கறிஞர்கள் சிலர் தெரிவிச்சிருக்காங்க. வேறு சிலரோ இல்லைங்க, இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வர வெறுமன அதிமுக ஆட்சியில பதவியில இருந்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு மட்டும் போதாதுங்க. மேலும் இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் குறைந்தது ஒரு 80 எம்பிக்களுடைய கையெழுத்தாவது தேவைப்படும். அது மட்டும் இல்லாம 2 அவையிலையும் 3ல் 2 பங்காவது பெரும்பான்மை இருக்கணுங்க. சோ அப்படிலாம் இல்லாத பொழுது இப்படி ஒரு முக்கியமான தீர்மானம் கொண்டு வந்தா நிச்சயமாக அது நெகட்டிவாக மாறும் அப்படின்னு சிலர் மறுத்திருக்காங்க. அதே நேரத்துல இதை மறுத்த ஏனைய வழக்கறிஞர்கள் இல்லைங்க, இது எங்களுக்குமே தெரியும், ஆனா நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தா உச்ச நீதிமன்றத்துடைய மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வரப்ப அது நமக்கு உதவியாக இருக்கும் இல்லையா அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ இரண்டு தரப்பு கருத்துக்களையும் கேட்டுக்கொண்ட தலைமை திரு முகுல் ரோஹத்கி அப்புறம் திரு கபில் சிபல் உள்ளிட்ட முக்கியமான மூத்த வழக்கறிஞர்கள் அவங்களோடு வந்துட்டு நம்ம ஆலோசனை செஞ்சுட்டு இது சம்பந்தமாக ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னும் இந்த வாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால எப்படியாவது பொன்முடி அவர்கள் குற்றமற்றவர் அப்படிங்கிறத நிரூபிச்சே தீரணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியா இருக்காங்க அப்படின்னும் சோர்சஸ் மூலமாக நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாருக்கு தெரிய வந்திருக்குங்க. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது, ஆளுநருக்கு வைக்கப்படும் புது செக், பதற்றத்தில் RN Ravi. Ponmudi அவர்கள் அமைச்சராக இல்லாத நேரத்துல அவருடைய துறையில அதிரடிகள் நடந்திருக்கு இல்லைங்களா? சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான திரு ஜெகநாதன் அவருடைய கைதும் அதன் தொடர்ச்சியான அதிரடி ரெய்டுகளும் ஆளுநர் திரு RN Ravi தரப்புக்கு வைக்கப்படுகின்ற ஒரு புது செக் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அது என்னன்னா, உயர்கல்வித்துறையில தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட ஊதியம் பெற்றாலும் அவரை பொறுத்த வரைக்கும், துணைவேந்தரை பொறுத்த வரைக்கும் ஆளுநருடைய ஒரு பிரதிநிதியாகவே அவர் செயல்பட்டு இருந்தாராமா. ஆளுநர் நடத்திய ஆலோசனை கூட்டங்களுக்கு துணைவேந்தர்களை ஒருங்கிணைத்து அழைத்து வந்ததும் இவர்தான் அப்படின்னு ஆளும் தரப்பு நினைக்குதுங்க. இதனாலேயே அவரை கைது செய்து ஏனைய துணைவேந்தர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு ஆளும் தரப்பு நினைக்குது.
அதே நேரத்துல நமக்கு ஆதரவாக இருப்பவர்கள் மீது ஒரு அட்டாக் நடக்குது அரசியல் ரீதியாக அப்படின்னா அப்ப நம்ம அவங்களுக்கு ஆதரவாக பக்கம் நிக்காம போனா நாளைக்கு நம்ம பக்கம் யாருமே வந்துட்டு நிக்க மாட்டாங்க. அதனால எப்படியாவது ஜெகநாதன் அவர்களை வெளியில கொண்டு வரவும் நினைக்கிறது ஆளுநர் தரப்பு அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கோட்டை வட்டாரத்தினர். தென் சென்னை தொகுதி 50 ஸ்வீட் பாக்ஸ் ஆட்டையை போட துடிக்கும் கமலாலய புள்ளிகள். தென் சென்னை மக்களவை தொகுதியில போட்டியிடுவதற்காக பாஜகக்குள்ளார 10க்கும் மேற்பட்டவர்கள் முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான மேக்கப் நிர்வாகியும் பிரகாச நிர்வாகியும் நான் தாங்க இந்த தொகுதியுடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே எக்கச்சக்கமாக தேர்தல் நிதியும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எல்லோருமே இந்த தென் சென்னை தொகுதியை வந்துட்டு குறிவைக்கிறாங்க, டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுடைய ஏ கேட்டகரி தொகுதியாக தென் சென்னை இருக்கு. 12 தொகுதிகளை அவங்க வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டார்கெட் செஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுலதான் ஏ கேட்டகரியில தென் சென்னையும் இருக்கு. அதனாலேயே தேர்தல் செலவுக்காக டெல்லியில இருந்து கிட்டத்தட்ட 50 ஸ்வீட் பாக்ஸ்கள் வரை இங்க வந்துட்டு வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் வெற்றி பெறுகிறோமோ இல்ல தோக்குறோமோ அது பிரச்சனை இல்லை, ஆனா ஒரே கணக்குல ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமைதில்ல, அப்புறம் என்ன அப்படின்னு இந்த தொகுதிக்கு போட்டா போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணி குறித்து கமலாலய சீனியர்கள். கோபத்தில் முத்தான கொங்கு அமைச்சர், காரணம் தலைமை. கொங்கு அமைச்சர் ஒருத்தர் கோபத்துல இருக்காரே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நம்முடைய கழுகார்கிட்ட கேட்க, யாருங்க அந்த அமைச்சர் அப்படின்னு பதில் கேள்வியை கேட்க, வேற யாருங்க, அந்த முத்தான அந்த மூத்த அமைச்சர் தாங்க. பவர்ஃபுல் அமைச்சர் கைதான உடனே அவர் சீக்கிரம் வெளியில வந்துருவாரு, அதுவரை அவருடைய துறையும் அதுக்கப்புறம் அவருடைய மாவட்டத்தையும் நீங்க வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு தலைமை அந்த பொறுப்பை இந்த மூத்த அமைச்சர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அப்பவே ஒரு வேண்டா வெறுப்பாக தான் இந்த பொறுப்பை வந்து ஏத்துக்கிட்டாரு. சரி சீக்கிரம் வந்துருவாங்க அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்கிட்டாரு. இப்போ வரையிலையுமே துறையை மட்டும் கிடையாது, மாவட்ட அரசியலையும் கொஞ்சம் மேம்போக்காக தான் அவர் கவனிச்சுட்டு வராரு. அதனாலேயே அந்த மேற்கு மண்டலத்துல அந்த மாவட்டம் பார்த்தோம்னா ரொம்பவே கவலைக்கிடமாகத்தான் இருக்கு கட்சியுடைய நிலை. இதை வச்சுதான் இப்படியே நிலைமை இருந்ததுன்னா நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த மண்டலத்துல நாம மண்ணை கவ வேண்டியதுதான் அப்படின்னு தலைமை சுதாரிச்சு உடனடியாக அந்த துறையையும் மாவட்டத்தையும் வேறு சில அமைச்சர்கள்ட்ட கொடுக்கலாமா அப்படின்னு சிலர்கிட்டையும் பேசியிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் கராராக மறுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரதால ஒட்டுமொத்தமான செலவையும் நம்ம தலையிலேயே கட்டிடுவாங்களோ, இழுத்து விட்டுருவாங்களோ அப்படிங்கிறதால தான் இப்படி பேக் அடிச்சிருக்காங்க அந்த முக்கியமான வேறு சில அமைச்சர்கள். இவை எல்லாமே அந்த மூத்த முத்தான அமைச்சர் காதுக்கு போக அப்புறம் என்ன, அப்செட்டோ அப்செட், கோபமோ கோபம்னு அவர் இருந்துகிட்டு இருக்காருங்க. வேற என்ன செய்ய, முணுமுணுக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நேர்மையான மனிதர் குழந்தையை போல அப்படின்னு மாபெரும் தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் சொல்வாரு.
உண்மைதான், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், நேர்மையாக நடைபோடக்கூடியவர்கள், கருணை உள்ளத்தினர் எல்லோருமே ஒரு குழந்தையை போலத்தான் அந்த புன் சிரிப்போடு தங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு அவங்க அமைச்சிருந்திருப்பாங்க. அவங்க எல்லோருமே நமக்கான முன்மாதிரிகள் தாங்க. ஸோ நம்பிக்கையோடு ஆங்கில புத்தாண்டில் புதிய ஆண்டில் நம்ம அடியெடுத்து வைப்போம். எல்லாமே நல்லதே நடக்கும். யார் மீதும் பிரிவு வெறுப்பு எதுவும் இல்லாம எல்லோரும் சேர்ந்து முன்னேறுவோம் அப்படின்னு அந்த அன்பின் கரங்களை இணைத்து இதயங்களை இணைத்து நடைபோடுவோம். அனைவருக்கும் இனிய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Dive into joy at VGP Marine Kingdom's Holiday Splash. Join the festivities from December 22nd to January 1 with 5 daily shows between 11 a.m. and 5 p.m. Scuba Santa and our delightful mermaids can't wait to share the holiday cheer with you. Make a splash and create merry memories.